வணக்கம் சொந்தங்களே. என்னம்மா ரொம்ப நாளாக வீடியோவே போடலன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் வந்து கேட்டுன்னு இருந்தீங்க. அதோடு வந்து அம்மா ட்ரீட்மெண்ட் போயின்னு இருந்தீங்களே, உங்கள் கால் வலி எப்படி இருக்குதுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. கேட்ட எல்லாருக்கும் ரொம்ப நன்றிம்மா. என் அம்மாவை மதித்து வந்து கேட்டு என்னுடைய உடம்பு நிலையை விசாரிக்கிச்ச பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னாக்கா, எப்போ பார்த்தாலுமே நான் எங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து வீடியோ போட்டால் என்னம்மா எப்போ பார்த்தாலுமே அடுத்த வீடியோவே போடுறீங்க, நம்ம வீட்டில் எப்போம்மா ஃபங்க்ஷன் வைக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பிள்ளைங்க என்னை கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதுக்கான நேரம் வந்திருக்குதுமா. இது ஏன் நான் இவ்வளோ நாளாக சொல்லலைன்னா, ஒரு 2 மாதமாக வந்து அது வந்து நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆகுமா ஆகாதான்னு பேசிக்கிட்டே இருந்தோம். இப்போ தான் கன்ஃபார்ம் ஆகிருக்குது. அதனால தான் வந்து நம்ம சொந்தங்களுக்கெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன். அப்போது இங்கே இருக்கிற சொந்தம் பாதி சொந்தங்கள் தான்மா சொல்லியிருக்கிறேன் நான். அதனால் வந்து இப்போ உங்ககிட்டயும் சொல்லிடணுன்றதுனால சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி தம்பிக்கு வந்து என்கேஜ்மெண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம்மா. நிச்சயதார்த்தம் நிச்சயம் பண்ணியிருக்கிறோம். அதனால தான் அதுக்கோசரம் தான் சொல்கிறதுக்கு அந்த சந்தோஷமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு தான் இன்றைக்கி வீடியோக்கு வந்திருக்கிறேன். பொண்ணு எந்த ஊருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மதுரைம்மா. மதுரையிலேருந்து தான் பொண்ணு நம்ம தம்பிக்கு செட் ஆச்சு. ரொம்ப தொலைவில் எங்கே எங்கேயோ பார்த்து கடைசியில் எல்லாம் சுற்று வட்டாரம், ஆனால் இந்த பக்கம்தான் வந்துச்சு. கடைசியில் மதுரையில் தான் பொண்ணு செட் ஆகிருக்குது. மதுரை பொண்ணு. நாங்கள் ஒரு டைம் போயிட்டு வந்துட்டோம். ஆனால் நாங்கள் வந்து கையெல்லாம் இன்னும் நினைக்கல. அது இப்போ ஏன் போகிறோன்னா கை நினைக்கிறது தான் போகிறதா ஃபஸ்ட்டில் பிளானாக இருந்துச்சு. சரி நம்ம நிச்சயம் பண்ணுறதுக்காக ஒரு டைம் போகணும், ஏன்னா கல்யாணம் ரொம்ப நாள் வச்சுக்க போகிறதில்ல அப்படின்றதுனால வந்து கை நினச்சிட்டு அப்படியே நிச்சயமும் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயதார்த்த டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம்மா. 23ஆம் தேதி ஏற்கனவே சொல்லிட்டேன், இப்போவும் சொல்கிறேன். 23ஆம் தேதி நிச்சயதார்த்தம். பொண்ணு வீட்டிலேருந்து ஏற்கனவே வந்து போயிட்டாங்க. நம்ம வீட்டில் வந்து கை நினச்சிட்டு போயிட்டாங்க. இன்னும் அது போடல, நான் ஷார்ட்ஸில் போடுறேன் உங்களுக்கு. உங்ககிட்ட வந்து ஹாப்பி நியூஸை சொல்லியிருக்கிறேன். தம்பிக்கும் எனக்கு வரப்போகிற சின்ன மருமகளுக்கும் நீங்கள்லாம் வந்து நல்லபடியாக வாழ்த்து சொல்லணும். அதுதான் அம்மாவுடைய ஆசை. எல்லாருடைய ஆசீர்வாதமும் அவங்களுக்கு இருக்கணும். உங்கள் எல்லாரையுமே நான் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணுவேன். நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க வெளியூர்லேருந்து வந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். கண்டிப்பாக கல்யாணத்தை டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக உங்களை கல்யாணத்துக்கு கூப்பிடுறேன். அவ்வளோதாம்மா இந்த வீடியோ. இன்னும் வந்து இனிமேல் வந்து கடைக்கு போகிறது, நான் சேரீ எடுக்கிறது, தட்டு வரிசை வாங்குறது, என்கேஜ்மெண்ட்டுக்கு இனி நான் பண்ணுவேன்னா கடை தெருவுக்கு போகிறது எல்லாமே இனிமேல் ரெகுலராக உங்களுக்கு வீடியோ வரும். கண்டிப்பாக பாருங்கள். இன்னும் எங்கள் சொந்தக்காரங்களுக்கு கூட பாதி பேருக்கு தாம்மா சொல்லியிருக்கிறேன், நிறைய பேருக்கு சொல்லலை. எதனால் அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப தொலைவு, லாங் ட்ராவலாக இருக்குது. அதுவும் நாங்கள் வெடிகாலம் 3 மணிக்கெல்லாம் வர இங்கேருந்து போகிறோம். சரி நம்ம போய் கூப்பிட்டு ஏன் எல்லாரையும் சங்கடப்படுத்தணும், கல்யாணத்துக்கு போய் கூப்பிடலான்றதுனால தான் வந்து எங்கள் சொந்தக்காரங்களுக்கு கூட பாதி சொந்தத்துக்கு நான் சொல்லலை. ஏதோ முக்கியமாக நம்ம ஊருக்கு நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள மட்டும்தான் நான் இப்போதைக்கு கூட்டிகிட்டு போகிறேன். நீங்கள்லாம் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக மதுரையில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாருன்னா வந்தாக்கா, நம்ம பிள்ளைங்க யாருன்னா இருந்தாக்கா, நான் அடுத்த வீடியோவில் வந்து லொக்கேஷன் எந்த எந்த இடத்துலன்னு லொக்கேஷன் சொல்கிறேன், வந்து நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. அவ்வளோதாம்மா இந்த வீடியோ இதோட முடிஞ்சிடுச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.